உலகங்களையே விலைக்கு வாங்கக்கூடிய செல்வம் கொண்ட ஒரு விஞ்ஞானி பூமிக்கு அப்பாற்பட்ட உயிரைத் தேடிக் கண்டுபிடிப்பது அவனது கனவு. ஆனால் அதற்கு மனிதகுலத்தின் தொழில்நுட்பம் தயாராக இல்லை என்பதை அவன் அறிந்திருந்தான். மனிதர்களால் விண்வெளி பயணத்தை எளிதாக செய்ய முடியும் காலம் வரை தான் காத்திருக்கத் தீர்மானித்தான். அதனால் மிகவும் மேம்பட்ட ஒரு கிரையோ சாம்பர் கட்டினான். தனது உடல் 1000 ஆண்டுகளுக்கு பாதுகாக்கப்பட தனது அனைத்து செல்வத்தையும் செலவிட்டான். 1000 ஆண்டுகளுக்குப் பிறகு அவன் கண்விழித்த உலகம் அவனால் அடையாளம் காண முடியாதபடி மாறியிருந்தது. நகரங்கள் மேகங்களுக்கு மேல் மிதந்தன. மனிதகுலம் தன்னைத்தானே மாற்றியமைத்துக் கொண்டிருந்தது. இயந்திர உறுப்புகள், ஒளியாலான சிறகுகள் கொண்ட மனிதர்கள் புவியீர்ப்பு விசையை கட்டுப்படுத்தி சுதந்திரமாக மிதந்தனர். பள்ளிகள் இனி இல்லை. அறிவு நேரடியாக மூளையில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. ஆனால் அவன் சுற்றி பார்த்தபோது ஒரு விசித்திரமான ஒன்றை கவனித்தான். மக்கள் அதிகமில்லை. ஏன் என்று அவன் கேட்டபோது, பெரும்பான்மையான மனிதகுலம் இனி பூமியில் வாழ்வதில்லை. நமது சூரிய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு கிரகமும் வசிக்கக்கூடியதாக மாற்றப்பட்டுள்ளது. நீங்கள் எங்கு வாழ விரும்புகிறீர்கள் என்பதை தேர்வு செய்யலாம். அந்த மனிதன் லேசாக புன்னகைத்து தனக்குள்ளேயே முணுமுணுத்தான். நாம் உண்மையிலேயே சாதித்துவிட்டோம். ஆனால் செவ்வாயிலோ அல்லது வேற கிரகத்தில் வாழ்வது அவனது கனவு அல்ல. அவனுக்கு ஒரே ஒரு நோக்கம் மட்டுமே இருந்தது, பூமிக்கு அப்பாற்பட்ட உயிரைத் தேடுவது. சில நாட்களுக்குப் பிறகு அவன் புறப்படுவதற்கு ராக்கெட் எங்கே இருக்கிறது என்று கேட்டான். அதற்கு அதிகாரி கூறினார், நீங்கள் ஒரு டெலிபோர்டேஷன் வாயில் வழியாக நேரடியாக செவ்வாய்க்கு பயணிப்பீர்கள். அனைத்து விண்வெளி நடவடிக்கைகளும் அங்கிருந்துதான் நிர்வகிக்கப்படுகின்றன. சில நொடிகளில் அவன் செவ்வாயில் நின்றான். அது இப்போது கடல்கள், காடுகள் மற்றும் ஒளிரும் நகரங்கள் கொண்ட ஒரு உலகமாக இருந்தது. அது பூமியைப் போலவே காட்சியளித்ததைக் கண்டு அவன் ஆச்சரியப்பட்டான். இருப்பினும், நாம் உண்மையிலேயே தனியாக இருக்கிறோமா என்ற கேள்வி மட்டும் அவனை விட்டு விலகவில்லை. தன்னுடைய விண்வெளி கப்பலில் தனியாக பயணம் செய்து எண்ணற்ற விண்மீன் மண்டலங்களைச் சோதித்தான். ஆண்டுகள் செல்லச் செல்ல அவனது நம்பிக்கை மெதுவாக மங்கிக் கொண்டே வந்தது. பின்னர் ஒரு அமைதியான நாளில் அவனது ரேடாரில் ஒரு சிக்னல் தோன்றியது. ஒரு மெல்லிய தாளத்துடன் கூடிய துடிப்பு. ஆராய்ச்சியாளர்களால் தொடப்படாத ஒரு பகுதி வழியாக அவன் அந்த சிக்னலை பின்தொடர்ந்து ஆழ்ந்த விண்வெளியைக் கடந்தான். அவனுக்கு முன்னால் பொன்னிறப் பனியால் மூடப்பட்ட ஒரு சிறிய கிரகம் தோன்றியது. அவனது ஸ்கேனர் பிரகாசமாக மின்னியது. உயிர் இருப்பதற்கான சாத்தியக்கூறு அதிகம் என்று ஸ்கேனர் கூறியது. அந்த கிரகம் அழகாக ஒளிரும் வெள்ளிக் காடுகளையும் பாதரசம் போல பிரகாசிக்கும் நதிகளையும் மிதக்கும் கோபுரங்களையும் கொண்டிருந்தது. அது ஒரு சொர்க்கம். ஆனால் அங்கு நிலவிய அமைதி காதுகளைச் செவிடாக்கியது. சத்தமில்லை, அசைவில்லை. அங்கே அவன் அவற்றைக் கண்டான். சிதறிக் கிடக்கும் வடிவங்கள். முதலில் அவை சிற்பங்கள் என்று அவன் நினைத்தான். ஆனால் நெருங்கிச் செல்லும்போது அவை சிலைகள் அல்ல என்பதை அவன் உணர்ந்தான். அவை உயிரினங்கள். டஜன் கணக்கான வித்தியாசமான இனங்கள். ஒவ்வொரு முகத்திலும் ஆச்சரியம் அல்லது பயம் அல்லது பிரமிப்பு உறைந்திருந்தது. அவன் தன் கப்பலின் ஸ்கேனர்களை இயக்கினான்.
உயிரினக் கலவை உறுதி செய்யப்பட்டது. பல நுண்ணறிவுள்ள இனங்கள் ஸ்தம்பித்துப் போனதற்கான காரணம் தெரியவில்லை. அவன் அமைதியாக நின்றான். அவனது இதயம் கனத்தது. அவர்களும் அவனைப் போலவே ஆராய்ச்சியாளர்கள். அவர்களில் ஒவ்வொருவரும் உயிரைத் தேடி வந்தனர். ஆனால் இங்கே தங்கள் முடிவைக் கண்டனர். ஒரு மெல்லிய சிக்னல் திடீரென அவனது தகவல் தொடர்பு அமைப்பில் ஒலித்தது. நாங்கள் எங்களைப் போன்றவர்களைத் தேடி இங்கே வந்தோம். ஆனால் ஒருவருக்கொருவர் கண்டோம். இந்த கிரகத்திற்கு உயிர் இருக்கிறது. யார் வந்தாலும் தன் தனிமையை போக்குவதற்காக அனைவரையும் கல்லாக மாற்றுகிறது என்ற ரெக்கார்டிங் கேட்டது. காற்று கனத்தது. அவனது பார்வை மங்கலானது. தன் கப்பலை நோக்கி ஓடத் திரும்பினான். ஆனால் ஒவ்வொரு அடியிலும் அவனது கால்கள் கனத்தன. பொன்னிறப் பனி அவனைச் சுற்றிலும் மெதுவாக கதகதப்பாகச் சூழ்ந்தது. தனது கடைசி பலத்துடன் அவன் முணுமுணுத்தான். என்னுடைய தேடுதலுக்கு பதில் கிடைத்துவிட்டது. ஆம், பூமியைத் தாண்டி உயிர்கள் இருக்கின்றன. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.